Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி எட்டு. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு.
எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு.
எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. உனது துன்பம் அறிந்து உன் காதலர் விரைந்து வந்து உனக்கு இன்பம் தருவார் என்ற தோழிக்குச் சொல்லியது. அவரை நான் எவ்வளவு அதிகமாக நினைத்தாலும் அதற்காக என் மீது சினம் கொள்ளாமல் என் நெஞ்சில் வந்து குடிக்கொள்வார். அவர் எனக்கு தரும் இன்பம் அவ்வளவே பரவாயில்லை, எனக்கு அதுவே பேரின்பம்தான்.